Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி. நாளை தங்கம் தங்கம் விலை நிலவரம் எப்படி இருக்கலாம், இப்போதைக்கு நிலவரம் எப்படி இருக்குது, சர்வதேச அளவில் மீண்டும் வந்து தங்கம் விலை குறைஞ்சிருக்கா இல்லை அதிகரிச்சிருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நமக்கு இன்றைக்கி அதாவது இருபத்தி நாலாம் தேதி பார்த்திங்க அப்படின்னா இரண்டு நேரம் ரேட்டு வந்து அப்டேட் ஆயிருந்துச்சு. காலையில் வந்துட்டு ஒரு நாற்பது ரூபாய் விலை அதிகரிச்சிருந்துச்சு. ஈவினிங் பார்த்திங்க அப்படின்னா நூற்றி நாற்பது ரூபாய் விலை குறைஞ்சு இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் வந்து பதினோராயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ வெள்ளியை வந்து நமக்கு ஒரே நாளில் நாலு ரூபாய் வந்து குறைஞ்சி நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மத்தியானம் வந்து ஒரு இறக்கம் போயிருந்துச்சுல, அதாவது நூற்றி நாற்பது ரூபாய் விலை வந்து இறங்கியிருந்தில்ல ஈவினிங். ஸோ அதே அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா மறுபடி சர்வதேச அளவில் தங்கம் விலை வந்து அதிகரிச்சிருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பில் வந்து பெருசாக மாற்றம் எதுவும் இல்லாமல் எண்பத்தேழு புள்ளி எண்பத்தஞ்சு பைசா அந்த ரேஞ்சில் தான் வந்து இருந்துட்டு இருக்குது. ஆனால் சர்வதேச சர்வதேச அளவில் நமக்கு எந்த அளவுக்கு இன்றைக்கி ஈவினிங்கில் விலை வந்து குறைஞ்சதோ அந்த அளவுக்கு மறுபடியும் வந்து விலை அதிகரிச்சிருக்கு. ஸோ நாளைக்கு பார்த்திங்க அப்படின்னா இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா இதே விலை மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இன்றைக்கி வந்து ஒரு நூற்றி நாற்பது ரூபாய் விலை குறைஞ்சதில்லை. ஸோ அது வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது இப்போதைய நிலவரப்படி. ஸோ நமக்கு வந்து நாளைக்கு காலையில் இன்னுமே வந்து நமக்கு நிறைய டைம் இருக்குல்ல. ஸோ காலையில் வந்துட்டு எப்படி இருக்குது நிலவரம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து அப்டேட் பண்ணலாம். இப்போதைய நிலவரப்படி மீண்டும் வந்து அந்த நூற்றி நாற்பது ரூபாய் குறைஞ்சது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ அதுக்கடுத்தா வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் வெள்ளியோட விலையும் வந்துட்டு ஒரு மூன்று ரூபாயிலேருந்து நாலு ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆனால் நமக்கு வந்துட்டு அதை விட அதிகமாகவே விலை அதிகரிச்சிட்ட காரணத்தினால நமக்கு விலை குறைவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கலாம். அதாவது ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ரெண்டு ரூபாயிலேருந்து மூணு ரூபாய் வரைக்குமே இருப்பதற்கான வாய்ப்பு வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போதைய நிலவரப்படி தங்கம் வந்து மீண்டும் வந்து அந்த நூற்றி நாற்பது ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. வெள்ளியோட விலையில் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ரெண்டு ரூபாயிலேருந்து மூணு ரூபாய் வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. Thank you.